بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் அறுபத்தி ஒன்று. நன்றி உள்ள மனிதனாக இருப்பதுதான் மனிதனுக்கு அழகே. நன்றி கெட்ட மனிதர்களை நாம் எந்த காரணத்தை கொண்டும் மனிதர்களாகவே மதிக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா, நாய் கூட நன்றியோட இருக்குது, இவனை பாருங்களேன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான் என்று நாம் பேசக்கூடிய சூழலை எல்லாம் பார்க்கின்றோம். நாம் நமக்காக வேண்டி பேசாவிட்டாலும் அவனுக்கு நன்மை செய்தவர்களுக்கு அவன் நன்றியாக இல்லாவிட்டால் கூட நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ரோஷம் வந்துவிடும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே நன்றி உணர்வோடு இருக்க வேண்டிய அந்த இறைவனுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறான். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டிய செய்தி. யா ஐயுஹல்லதீன ஆமனோ, நம்பிக்கை கொண்டவர்களே, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை அதிகம் அதிகமாக நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்பதற்கு என்ன செய்வது என்று கேட்டால் அல்லாஹ் அந்த வழிமுறையை சொல்லி தருகின்றான். அஹ்ஸாப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று இந்த மூன்று வசனங்களிலே அந்த வழிமுறையை சொல்லி தருகின்றான். ஒன்று, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை அதிகம் அதிகம் நீங்கள் நன்றி கூறுங்கள் என்கின்ற ஒரு செய்தி. இரண்டாவது, வஸப்பிஹூஹு, அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள், புக்ரத்தன் வ அஸீலா, காலையிலும் மாலையிலும் அவனை என்ன செய்யுங்க, நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது உபதேசம். மூன்றாவது, ஹுவல்லதி யுஸல்லி அலைக்கும், அவன் எத்தகையவன் தெரியுமா, அவன்தான் உங்கள் மீது அருள் புரிகிறான். வ மலாயிகத்துஹு, அவனுடைய வானவர்களோ அவங்களுக்காக வேண்டி அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள். லியுக்ரிஜகும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர், இருளிலிருந்து ஒளியின் பக்கம் உங்களை வெளியாக்கி அருள் செய்கின்றான் என்று ஒரு வாசகம். வகான பில் முஃமினீன ரஹீமா, அல்லாஹ் மூமின்கள் மீது இரக்கமுள்ள உள்ளவனாக ஆகியிருக்கிறான் என்கின்ற செய்தியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பதிவு செய்கின்றான். அன்பானவர்களே, இங்கே நாம் ஒரு விஷயத்தை நினைவு கூற வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எல்லா சூழலிலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கான வார்த்தைகளை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் எல்லா சூழல்களிலும் அல்லாஹுவை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அதனுடைய சிறப்புகளிலே பல்வேறு செய்திகளை சொன்னாலும் நம்முடைய உள்ளத்தை ஆழமாக ஆழமாக நாம் அதன் பக்கம் கொண்டு செல்வதற்குண்டான ஒரு உபதேசத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. நபி தோழர்களிடத்திலே ஒரு முறை கேட்கிறாங்க, உங்களுடைய நல்லறங்களிலே சிறந்தது ஒன்று உண்டு, அது உங்களுடைய அரசனான அல்லாஹுவிடம் மிகவும் தூய்மையானது, உங்கள் தகுதிகளை வெகுவாக உயர்த்தக்கூடியது, பொன்னையும் வெள்ளியையும் கொடுப்பதை விட அந்த அந்த விஷயம் அல்லாஹ்விடத்திலே ரொம்பவும் பிடி பிடித்தமானது, மிகவும் சிறந்தது. நீங்கள் உங்களுடைய எதிரிகளை அறப்போரில் சந்தித்து நீங்கள் அவர்களுடைய கழுத்துகளை அவர்கள் உங்களுடைய கழுத்துகளை வெட்டி வீழ்த்துவதை விட மேலானது அது என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்கிறார்கள். சஹாபாக்கள், அல்லாஹுடைய தூதரே அது என்ன சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அது என்ன தெரியுமா? வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹுவை நினைவு கூறுவதுதான் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹுவை நினைவு கூறுவது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அது வெறுமனே நினைவு கூறுவதோடு நின்று போகாது, நின்று போகாது. அதற்கான கூலியும் அதைவிட சிறப்பானதாக அல்லாஹ் கொடுக்கின்றான். அல்லாஹ் தன்னை நம்பிய யாருக்கும், தனக்காக பாடுபட்ட யாருக்கும் வெறுங்கையோடு அவர்களை அனுப்பவே மாட்டான், அவர்களை கைவிடவே மாட்டான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிகச்சிறந்த கூலி அவர்களுக்கு கொடுக்கின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நினைவு கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்குர்ஆன் சொல்லுதா இல்லையா? அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அல்லாஹுவை நினைவு கூறுவதால் கூறுவதால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.